ஹலோ மாணவ கண்மணிகளே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறில் கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் அதற்கான book back answers தான் பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, நம்ம புக்கில் பக்கம் 37ஆம் பக்கம் இருக்குது. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படியே பக்கத்தில் லைக் பட்டனை கிளிக் பண்ணிடணும். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணணும். நான் 5ஆம் கிளாஸுக்கு எல்லா பாடமும் போட்டிருக்கேன். 6, 7, 8க்கும் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பயனடையணுங்கிற காரணத்துக்காக தான் நான் நேரமும் காலமும் ஒதுக்கி நான் ப்ரிப்பேர் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஜாகிர்தாரி, மல்குஜாரி, பிஸ்வேதாரி போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் நிலவரி முறை எது அப்படின்னா, இதில் எந்த இதுவுமே இல்லை. மகள்வாரி முறையும் இல்லை, ரயத்வாரி முறையும் இல்லை, ஜமீன்தாரி முறையும் இல்லை, இதில் எதுவுமே இல்லை. அப்போ இவற்றில் எதுவும் இல்லை. அதுதான் சரியான ஆன்சர். ரெண்டாவது பாருங்கள், எந்த கவர்னர் ஜெனரலின் காலத்தில் வங்காளத்தில் நிரந்தர நிலவரி திட்டம் செய்து கொள்ளப்பட்டது? காரன் வாலிஸ் பிரபு. இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து மகள்வாரி முறையில் மகள் என்றால் கிராமம். மகள் என்றால் என்னது? கிராமம். அடுத்து மகள்வாரி முறை எந்த பகுதியில் செய்து கொள்ளப்பட்டதுன்னா பஞ்சாப். முதல்ல எங்கே கொண்டு வரப்பட்டதுன்னா பஞ்சாப் பகுதியில். அடுத்து கீழ்காணும் கவர்னர்களுள் மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. வில்லியம் பெண்டிங் பிரபு. ஆங்கிலேயரால் ரயத்வாரி முறை அறிமுகப்படுத்தப்படாத பகுதி எதுனா வங்காளம். அடுத்து ஏழாவது, இண்டிகோ அதாவது அவுரி கிளர்ச்சி யாரால் தலைமையேற்று நடத்தப்பட்டதுன்னா திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஷ்ணு பிஸ்வாஸ். அடுத்து பர்தோலி சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடத்தப்பட்டது? சர்தார் வல்லபாய் பட்டேல். அடுத்து கோடிட்டிடங்களை நிரப்புக. டேஸ் என்பது சமீன்தார் முறையின் திருத்தப்பட்ட முறையாகும். மகள்வாரி என்பது அதான் அதுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது, மகள்வாரி முறை டேஸ் என்பவரின் சிந்தனையில் உதித்த திட்டம். ஹோல்ட் மெகன்சி அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் தான் இந்த மகள்வாரி முறை சிந்தனையில் தோன்றியிருக்கு. அடுத்து இண்டிகோ அதாவது அவுரி கிளர்ச்சி பெங்காலில் நடைபெற்றது. மாப்ளா கழகம் 1921 ஆகஸ்டில் நடைபெற்றது. சம்பரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1918. அடுத்து பொறுத்துக பாருங்க. நிரந்தர நிலவரி திட்டம் நிரந்தர நிலவரி திட்டம்னா வங்காளம். நிரந்தர நிலவரி திட்டம் வந்து என்னது? வங்காளம். அடுத்து மகள்வாரி முறை வடமேற்கு மாகாணம். ரயத்வாரி முறை மதராஸ். நீல் தர்பன் இண்டிகோ விவசாயிகளின் துயரம். சந்தால் கழகம் முதல் விவசாயிகளின் கிளர்ச்சி. அது நேர நேரம் தான் வருது. அடுத்தது சரியா தவறா? வாரன் ஹேஸ்டிங்ஸ் ஐந்தாண்டு நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இது சரி. ரயத்வாரி முறை தாமஸ் மன்றோவால் அறிமுகப்படுத்தப்பட்டது. சரி. குஜராத்தின் யூசுப் சாஹி என்ற பர்கானாவின் பாப்னா கழகம் ஏற்பட்டது. தவறு. பஞ்சாப் நில உரிமை மாற்றுச் சட்டம் 1918 நிறைவேற்றப்பட்டது. தவறு. அடுத்து பின்வரும் கூற்றினை ஆராய்ந்து சரியானதை டிக் செய்க. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று ஜமீன்தாரி முறை பற்றிய தவறான கூற்று? அதை நீங்கள் நல்லா வாசித்து பார்க்கணும். ஜமீன்தாரி முறை 1993 அறிமுகப்படுத்தப்பட்டது. ஜமீன்தார் நிலத்தின் உரிமையாளர் ஆவார். விவசாயிகளுக்கு இந்த முறையில் ஒரு குறிப்பிட்ட வருவாய் நிலையாக கிடைத்தது. இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் 19% நிலப்பரப்பில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. இப்போ இதில் வந்து எந்த ஒன்று ஜமீன்தாரி முறை பற்றிய தவறான கூற்று அப்படின்னா, விவசாயிகளுக்கு இந்த முறையில் ஒரு குறிப்பிட்ட வருவாய் நிலையாக கிடைத்தது. இதுதான் இதில் ஆன்சர். அடுத்து கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் நடைபெற்ற விவசாய புரட்சி பற்றிய சரியான கூற்று எது அப்படின்னா, சரியானது வந்து நீல் தர்பன் என்ற நாடகம் தீன பந்து மித்ராவால் எழுதப்பட்டது. 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறுல 4ஆம் பாடம் மக்களின் புரட்சி. இந்த படத்துக்கான புக் பேக் ஆன்சர் பார்க்கலாம். பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1529. பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களுள் ஆங்கில ஆட்சியை எதிர்த்ததில் முன்னோடியானவர் பூலித்தேவன். காலின் ஜாக்சன் எந்த பகுதியின் ஆட்சியாளர்? ராமநாதபுரம். வீரபாண்டிய கட்டபொம்மன் கீழ்கண்ட எந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டார்? கயத்தாறு மாவட்டத்தில் தூக்கிலிடப்பட்டார். வேலு நாச்சியார் எப்பகுதியின் ராணி? வேலு நாச்சியார் வந்து சிவகங்கை சீமையின் ராணி. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் யாரால் வெளியிடப்பட்டதுன்னா மருது பாண்டியரால் வெளியிடப்பட்டது. கீழ்கண்டவைகளுள் தீரன் சின்னமலையோடு தொடர்புடைய பகுதி எதுனா ஓடா நிலை. அடுத்து எட்டாவது, ராணி லட்சுமி பாய் எப்பகுதியில் ஏற்பட்ட புரட்சியை வழிநடத்தினார்னா மத்திய இந்தியா பகுதியில் ஏற்பட்டது. கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்ப்போம். கிழக்கு பகுதி பாளையங்கள் டேஸ் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததுன்னா கிழக்கு பகுதி பாளையம் கட்டபொம்மன் கட்டுப்பாட்டில் இருந்தது. விஸ்வநாத நாயக்கர் அவரது அமைச்சர் டேஸுடன் கலந்தாலோசித்து பாளையக்காரர் முறையை ஏற்படுத்தினார்னா அரியநாதருடன், அரியநாதர். அடுத்து கட்டபொம்மனின் முன்னோர்கள் எந்த பகுதியை சார்ந்தவர்கள்னா ஆந்திரா பகுதியை சார்ந்தவர்கள். டேஸ் தமிழர்களால் வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் அறியப்பட்டார்னா வேலு நாச்சியார். டேஸ் சிவகங்கையின் சிங்கம், சிவகங்கையின் சிங்கம் சின்ன மருது. 1887ஆம் ஆண்டு புரட்சி VD Savarkar என்பவர் முதல் இந்திய சுதந்திர போர் என விவரிக்கிறார். அடுத்து பொறுத்துக. டெல்லி இரண்டாம் பகதூர் ஷா, கான்பூர் நானா சாஹிப், ஜான்சி லட்சுமிபாய், பரைலி கான் பகதூர் கான், பீகார் கன்வர் சிங். இதை நீங்கள் நோட்டில் எழுதும்போது நேர நேரம் எழுதணும். இதை நம்பர் போட்டு ஒழுங்காக குறித்து படிச்சிடணும். திரும்ப திரும்ப நீங்கள் வாசித்து பார்க்க தான் அது சரியாக இருக்கும். புக் எடுத்து உடனே நீங்கள் ஆன்சரை குறிச்சிருக்கணும். திரும்ப திரும்ப அதை படிக்கணும். அடுத்து பாருங்கள், சரியா தவறா. விஜயநகர ஆட்சியாளர்கள் தங்கள் மாகாணங்களில் நாயக்கர்களை நியமித்தனர். சரி. சிவசுப்பிரமணியம் என்பவர் மருதுபாண்டியர்களின் அமைச்சர் ஆவார். தவறு. 1799 அக்டோபர் 17ஆம் நாள் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். சரி. இதை மனசில் ஞாபகம் வச்சுக்கணும்ப்பா. 1799 அக்டோபர் 17. திப்பு சுல்தானின் மூத்த மகன் பதே ஹைதர். சரி. அடுத்து பின்வரும் கூற்றை ஆராய்ந்து பார்த்து சரியான விடையை குறிக்கும். வேலூர் புரட்சி 1801ஆம் ஆண்டு ஏற்பட்டது. நான்காம் மைசூர் போருக்கு பின் திப்புவின் குடும்பத்தினர் வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்டனர். வேலூர் புரட்சியின் போது வில்லியம் பெண்டிங் சென்னையில் ஆளுநராக இருந்தார். ஆங்கிலேயருக்கு எதிரான வேலூர் கலகத்தின் வெற்றி இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வு. இதில் ஆன்சர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ 2 மற்றும் 3 சரி. அடுத்து தவறான இணையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லும்போது அதை நீங்கள் நல்லா வாசித்து பார்த்தீங்கன்னாலே புரியும். இதில் தவறானது மருது பாண்டியர் எட்டயபுரம், மருது பாண்டியர் எட்டயபுரம், அதுதான் இதில் தவறான இணை. அடுத்து மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடினா இதில் கட்டபொம்மன், ஊமைத்துரை, செவத்தையா இவங்க எல்லாருமே நம்ம ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக போரிட்டவர்கள். இதில் வித்தியாசமானது மாறுபட்டது திப்பு சுல்தான். ஓகே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணணும். நான் 6ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸுக்கும் 5ஆம் கிளாஸுக்கு எல்லா டேர்முக்குள்ள புக் பாட விளக்கம் போட்டிருக்கேன், பயிற்சி விடைகளும் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் 5ஆம் கிளாஸு 6, 7, 8க்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக.